ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வசந்த பஞ்சமி என்னுடைய ஸ்பெஷலான ஒரு பூஜை தான். அதாவது பஞ்சமி திதினாலே வராகியோட வழிபாடு தான் எல்லாருமே செய்வாங்க. ஆனால் எனக்கு முதல் முதலாக எனக்கு சொன்னவங்க 9 வருஷத்துக்கு முன்னாடி இது வராகிக்கு உகந்த பூஜைன்லாம் எனக்கு தெரியாது. அவங்க எனக்கு சொன்ன விதம் பார்த்திங்கன்னா 5 விதமான பூக்கள், 5 விதமான எண்ணெய் தனித்தனியாக இருக்க வேண்டும், அப்புறம் 5 விதமான நெய்வேத்தியம், இதுதான். அதுக்கு போக குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு கலசம் வச்சு இந்த வழிபாடை இரவு நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நான் வந்து அவ்வளோ ஒரு துன்பத்திலையும் துயரத்திலையும் இருந்தப்ப எனக்கு சொன்னவங்க இந்த வழிபாடை சொன்னாங்க. அதன்படி நான் முதல் முதல்ல நான் செய்ய ஆரம்பித்தேன். அந்த 9 வாரத்துக்குள்ளேயே எனக்கு 8வது இந்த பஞ்சமி விரதத்தை அன்னைக்கு 8வது வாரத்திலேயே எனக்கு எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு பலன்கள் எனக்கு வந்து கிடச்சிச்சு. அதை சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையே கிடையாது. அதுக்கு பிறகு நம்மளுக்கு நம்ம நினச்சதை விட நினச்சதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பூஜையை விட்டுட்டேன். திரும்ப மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து சரி மறுபடியும் இந்த பூஜையை நம்ம பண்ணி பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எப்படியோ ஒரு தடவை செஞ்சதுக்கே நம்மளுக்கு எதிர்பார்த்த ஒரு பார்க்காத பலனும் சேர்த்து நம்மளுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் கழித்து மறுபடியும் நான் இந்த பூஜையை அதே 9 வாரத்துக்கு செஞ்சேன். ஆனால் எதிர்பார்க்குறத கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை தேவைக்கு ஏற்ற ஒரு நேரத்தில் கொடுப்பது தான். ஓடோடி வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவாங்கன்றது தான் குலதெய்வத்தோட அந்த அனுகிரகம் எனக்கு முதல் முதல்ல கிடைச்சது இந்த பஞ்சமி திதியில் தான். இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு, அதாவது வளர்பிறை பஞ்சமி திதியில் நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த மாதம்தான் இல்லை, ஏன்னா நம்ம லேட்டாக தான் வீடியோ போடுறோம். அடுத்த மாதம் கூட நீங்கள் வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சிம்பிளான மெத்தடில் ஒரு கலசம் வச்சுக்கோங்க. உங்களோட குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு கலசம்லாம் எப்படி வைக்கிறதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி வைக்கணுன்றதை செஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 5 விதமான நெய்வேத்தியம். ஒரு டம்ளர் அரிசி வச்சு நான் 5 விதமான சாப்பாடு தான் முத முதல்ல செஞ்சேன். அதுக்கு பிறகு தான் எனக்கு பானக்கரமும் வேர்க்கடலையும் வைக்கணும் அப்படின்றது எனக்கு அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சிச்சு. அதனால் பானக்கரம், வேர்க்கடலை, ஒரு சாப்பாடு சாதத்தை வடித்து புளியோதரை, லெமன் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி மொத்தம் ஒரு 5 விதமான நெய்வேத்தியம். 5 விதமான எண்ணெய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் வர்றது இலுப்பை எண்ணெய். இலுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், விளக்கெண்ணெய், இந்த ஐந்தையும் இப்போது விற்கிற நீங்கள் அந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயெல்லாம் போடவே கூடாது. 5 அகல் விளக்கில் வச்சுக்கோங்க. 5 விதமான பூக்கள். இப்போ செவ்வந்தி எடுத்திங்கன்னா மஞ்சள் இருக்குது, வெள்ளை இருக்குது. அதே மாதிரி தான் அரளிப்பூ எடுத்தீங்கன்னாலும் வெள்ளையும் இருக்குது, நம்மளுக்கு அரளியும் இருக்குது. இது போக மல்லிகைப்பூ வச்சுக்கரலாம், முல்லை, ஜாதி எது வேணாலும். ஆனால் மொத்தத்தில் 5 விளக்குக்குமே 5 விதமான பூக்கள் வைக்கணும். இதுதான் முறையாக நான் செஞ்சு நான் கடைப்பிடிச்சு என் வாழ்க்கையில் பல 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 விதமான மாற்றத்தை எனக்கு கொடுத்த பூஜை என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியில் நான் செஞ்ச இந்த குலதெய்வ வழிபாடு தான். இது எப்படின்னா எனக்கு சொல்கிறதுன்றது தெரியல. யாரெல்லாம் இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்களோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியில் ஆரம்பித்து வளர்பிறை தேய்பிறை வளர்பிறை தேய்பிறை இதே மாதிரி நீங்கள் 9 பஞ்சமி நீங்கள் முடிக்கணும். அதுக்கு பிறகு மறுபடியும் விட்டுறலாம். பூஜையை விடணும்னு சொல்ல வரல. பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் சின்னதாக ஒரு அகல் விளக்கு கூட ஏற்றிக்கலாம். ஆனால் இதே மாதிரி அடுத்த ஒரு கோரிக்கையை மனசில் நினச்சி நீங்கள் மறுபடியும் அதே மாதிரி 9 பஞ்சமி திதி விரதத்தை நீங்கள் இருந்து பாருங்கள். குலதெய்வத்தை நினச்சி மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.